வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
ஓம் நம சிவாய. தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நிலை நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய நிகழ்ச்சி நம்ம இன்னைக்கு என்னத்தை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தாக்க, இது தெருக்கூத்து நாடகத்தில் உள் கீர்த்தனையாகவும் பாடலாம், சபை அலங்கார பாடலாகவும் பாடலாம், தேக்காசுதி பாடல்னு சொல்லுவாங்க அப்படியும் பாடலாம். இது அவரவர் தனி திறமையை பொறுத்தது. அப்படி ஒரு பாடலை அடியேன் பயிற்சி பெற்றேன். அந்த பாடலை உங்களோடு பகிர்ந்துக்க ஆசைப்படுகிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தாக்க, என்னை போல் வளரும் கலைஞர்களுக்கும் கற்றுக் கொடுக்க ஆள் இல்லாமல் தவிக்கும் இளம் நடிகர்களுக்கும் இந்த பாடல் உதவிகரமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆகையால் இந்த பாடலை உங்களோடு பகிர்ந்துக்க ஆசைப்படுகிறேன். சரி வாங்க இந்த பாடலை பார்ப்போம். தில்லை வாழும் காளியம்மா எனக்கு யாரும் இல்லை வாடியம்மா. தில்லை வாழும் காளியம்மா எனக்கு யாரும் இல்லை வாடியம்மா, எனக்கு யாரும் இல்லை வாடியம்மா. துண்டிருந்த மீனை போல துடிக்கலானே இப்போ கூண்டு கிளியை போல தவிக்கலானே. துண்டிருந்த மீனை போல துடிக்கலானே இப்போ கூண்டு கிளியை போல தவிக்கலானே. பூமி என்னும் மேடையிலே வாழ்க்கை என்னும் நாடகத்தில், இந்த பூமி என்னும் மேடையிலே வாழ்க்கை என்னும் நாடகத்தில், இங்கே வாழ்க்கை என்னும் நாடகத்தில் விடியும் வரை நடிப்பதெல்லாம் பொய்யான வேஷம், இங்கே மரணம் வந்து கலைப்பதுதான் மெய்யான வேஷம். விடியும் வரை நடிப்பதெல்லாம் பொய்யான வேஷம், இங்கே மரணம் வந்து கலைப்பதுதான் மெய்யான வேஷம். நான் பட்ட மரம் இருந்தால் கட்டு மரமாயிருப்பேன், நான் பட்ட மரம் இருந்தால் கட்டு மரமாக இருப்பேன், நான் கட்டு மரமாக இருப்பேன். நட்ட நடு வீதியிலே தனி மரமானேன் இப்போ என்னை பெற்றவளே நீ இருந்தால் ஒரு மரமாவேன். நட்ட நடு வீதியிலே தனி மரமானேன், என்னை பெற்றவளே நீ இருந்தால் ஒரு மரமாவேன். தில்லை வாழும் காளியம்மா எனக்கு யாரும் இல்லை வாடியம்மா, எனக்கு யாரும் இல்லை வாடியம்மா. துண்டிருந்த மீனை போல துடிக்கலானே இப்போ கூண்டு கிளியை போல தவிக்கலானே. பூமி என்னும் மேடையிலே வாழ்க்கை என்னும் நாடகத்தில், பூமி என்னும் மேடையிலே வாழ்க்கை என்னும் நாடகத்தில், இங்கே வாழ்க்கை என்னும் நாடகத்தில் விடியும் வரை நடிப்பதெல்லாம் பொய்யான வேஷம், இங்கே மரணம் வந்து கலைப்பதுதான் மெய்யான வேஷம். விடியும் வரை நடிப்பதெல்லாம் பொய்யான வேஷம், இங்கே மரணம் வந்து கலைப்பதுதான் மெய்யான வேஷம்.
நான் பட்ட மரம் இருந்தால் கட்டு மரமாக இருப்பேன். நான் பட்ட மரம் இருந்தால் கட்டு மரமாக இருப்பேன். நான் கட்டு மரமாக இருப்பேன். நட்ட நடு வீதியிலே தனி மரமானேன். என்னை பெற்றவளே நீ இருந்தால் ஒரு மரமாவேன். நட்ட நடு வீதியிலே தனி மரமானேன். என்னை பெற்றவளும் நீ இருந்தால் ஒரு மரமாவேன். தில்லை வாழும் காளியம்மா எனக்கு யாரும் இல்லை வாடியம்மா, எனக்கு யாரும் இல்லை வாடியம்மா. துண்டிருந்த மீனை போல துடிக்கலானே, என்னை குண்டு கிளியை போல தவிக்கலானே. ஒரு அழகான பாட்டு. இது பழசோ புதுசோ என்னை போன்றவர்களுக்கு இது உதவியாக இருக்கும் என்று அடியே நினைக்கின்றேன். என்னுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் அடியேன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும், நீங்கள் காண முடியும். சரி நேயர்களே, வணக்கம்.